Hi Chennai Payasam viewers, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவான ஷோரூம்லேருந்து கார் எடுக்கும்போது ஆன ஆக்சிடெண்ட்டும் அப்புறம் பைக்கை வச்சு நம்ம மாஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணவங்களோட கிளிப்ஸையும் லைனப்பாக உங்களுக்கோசம் எடுத்துன்னு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்டர்டெயின்மெண்ட்டு நிச்சயம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீரர்களே, நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் சில வினாடிகள் தான். வில்லிலிருந்து புறப்படும் அம்பு போல் இருக்க வேண்டும். அவர்கள் நிலைகுலையும் அளவுக்கு நம் நுழைவு அமைய வேண்டும். முழங்கட்டும் சங்கு. மருத நிலத்தின் திருவேற்றுடைய கருங்காலுடைய ஐயனாரே, உன்னையே நம்பியிருக்கும் உன் பிள்ளைகளுக்கு வழியை காட்டு.
ஷோரூம்ல இருந்து நல்லா பல பலன்னு வெள்ளை கலர் கியா கார்னிவலை டெலிவரி எடுக்க போனாங்க. ஆனால் ஆக்சிலேட்டர் எது பிரேக் எதுன்ற கன்ஃபியூஷன் போல இருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பாரு. வராரு வராரு வராரு, நம்ம அண்ணன் வராரு, டமால் ஆனாரே, சூப்பரே. அடுத்த வீடியோ என்ன வருது பார்ப்போமா? இது ஹுண்டாய் ஷோரூமே. ஷோரூமே ரொம்ப அமைதியாக கலவரமா எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு கார் பறக்குதுங்க. இது என்ன மீனம்பாக்கம் ஷோரூம் போல இருக்கு. அதுதான் கண்ணாடியை உடைச்சிட்டு பறந்துருச்சு. அடுத்த காரு டாடா பஞ்சு. பஞ்சுன்னு பேர் வச்சுக்கிறாங்களே, பஞ்ச் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அண்ணன் நினைச்சு பார்த்தாரு போல இருக்குது. நேரா எட்டுன்னு போய் விட்டாரு செவுத்துல. நல்ல வேலை பக்கத்துல ஆடிக்காரு இடிச்சிருந்தாரு. ஆடிக்காரு ரேட்டுக்கு பஞ்சுக்கார அப்படியே கொடுத்துட்டு போயிருக்கணும். அடுத்த கிளிப் என்ன வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்த உண்டாய்க்கார பாருங்க, நேரா ஒரு ஃப்ளைட்ல போறதா நினைப்பு. கண்ணாடியை திறந்துட்டு பறக்கணும்னு நினைச்சாரு, ஆனா லேண்ட் ஆயிடுச்சு. ஹுண்டாய் கியாவே அப்படி பறக்கிறதுக்கு நினைக்கும் போது காரை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றது? நம்ம பறக்க மாட்டோமா? இந்த வந்து தண்டி ஆண்டி அப்படின்ட்டு கிளம்புனாரு. கிரில்ல மாட்டிக்கிட்டாரு. ஆஃப் ரோடு வண்டி ஷோரூம்லேயே செக் பண்ணி பார்க்கலாம்னு நினைச்சாரு. என்ன ஜேசிபி வந்து ஒரு முட்டு கொடுத்து பின்னாடி எடுக்க வேண்டியதா போச்சு. ஷோரூம்ல இருந்தெல்லாம் நல்லா தான் கிளம்புனாரு அண்ணன் பூஜை போட்டு. அங்கெல்லாம் தன் கைவரிசையை காட்டாம அப்பார்ட்மெண்ட் கேட்டுக்குள்ள வந்தாரு. டேய், உங்களுக்கோசம் தான்டா இந்த காரே வாங்கினேன். டூ வீலரா? இனிமேல் இந்த சைடு டூ வீலர் இருக்கக்கூடாதுடா, என் கார் தானே நிக்கணும்னு பார்க் பண்ணாரு பாருங்க. பார்க்கு என்னடா சும்மா எனக்கே வந்து இதுதான் கீரு இதுதான் கிளச்சுன்னு சொல்லி கொடுத்துன்னு இருக்கீங்க. நான் என்னடா பத்துன்றதுக்குள்ள சம்மந்தவாடா? பர்றா போடுறேன் ஃபர்ஸ்ட் கீரை அப்படின்னு சொல்லி அடிச்சு தூக்குனாங்க பாருங்க நம்ம ஆண்டி. கார் எங்க இருக்குதுன்னே தெரியல மக்களே, எங்க போச்சுன்னே தெரியல மக்களே. ஐயோ பில் கட்டாம போய் வண்டி எடுத்துட்டு போயிட்டாங்களே, மேனேஜர் ஓடியாராரு பாருங்க. அண்ணனுக்கு ஸ்பாட் டெலிவரின்னு சொன்னாங்க, அதான் ஸ்பாட்லயே கிளம்பிட்டாரு போல இருக்கு. ஐயோ அண்ணே, நீங்க டோர் மூடாம வண்டி எடுத்துட்டு போறீங்க, கண்ணாடி வந்ததெல்லாம் பிரச்சனை இல்லை, டோர் மூடுங்க டோர் மூடுங்க.
ஆன்டியின் சில்மிஷம் ஈஸியா வெளியே எடுத்து ஈஸியா திருப்பறதுக்கு எவ்வளவு இடம் இருந்தாலும் இல்லடா நான் உன் வண்டியை ஒரு முட்டு முட்டாம நான் விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு எத்தனை வாட்டி ஆங்கிள் பார்க்குது பாருங்க அந்த ஆண்டி. பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவோன்னு மனசு வந்துச்சா, எப்படியும் ஒரு முட்டு நான் முட்டிடுவேன்டான்ட்டு கரெக்டா முட்டிச்சு பாருங்க ஒரு முட்டு. அவ்வளோதான், ஓனர் வர போறாரு, பில்லு போட போறாரு. என்ன பண்றது? முட்டினது சரியா இருக்கா இல்ல இன்னும் கொஞ்சம் முட்டலாமான்னு பாக்குது. இல்ல நம்ம பேனா வச்சு கீறி விட்டுருவோமா ஸ்ட்ரைட் பின் வச்சு கீறி விடுவோமா பாக்குது. ஐயோ என் வண்டியை முட்டிட்டியா, சீ உனக்கு வண்டி ஓட்ட தெரியாதா, என் வண்டியை காப்பாத்திக்கணும், இல்லம்மா நானே உனக்கு ரிவர்ஸ் எடுத்து குத்துறேம்மா. சரிமா. லைன் அப்பா பைக் ஃபன்னு தான் வரப்போகுது. ஏதோ வந்தாரு பாருங்க. அடேங்கப்பா நல்லா சர்க்கஸ் பண்ற மேன். எத்தனை நாள் பழியோ தெரியல, இன்னைக்கு அண்ணன் தீர்த்துட்டாரு, பயங்கரமா செஞ்சிட்டாரு. வைஃபு கூட சண்டன் தான் அண்ணன் காலையில போயிட்டு பிளாக்ல சரக்கு போட்டாரு. ஆனா அதே கோவத்தை ஆக்சிலேட்டர்ல வச்சு முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு பொண்டாட்டி கைய முறுக்கிறதா நினைச்சு நல்லா முறுக்கு முறுக்குன்னு முறுக்கினாரு. சரி ஒரு மெடி மெடி போன்னு சொல்லி காலைல கீரை மிரிச்சாரு. ஆனா அடிச்ச சரக்கு அது வேலையை காட்டிடுச்சு. ஐயோ பாவம், யாரா போய் தூக்குங்கடா, டேய் ஓடுங்கடா ஓடுங்கடா, நம்ம சிங்கம் சாஞ்சிடுச்சுடா, சீக்கிரம் ஓடுங்கடா. ஐயோ அண்ணா எழுந்துருங்க அண்ணா, என்னண்ணா நீங்க சாஞ்சி புட்டீங்க? ஓட்டுற வண்டியில உக்காந்து போனா என்னடா பெருமை, நின்னுனே போவேண்டா. ஐயோ அவன் விட்டானே நம்மளும் ஊந்துருவோம், இல்லைன்னா அம்மா அடி. பீச்சில் ரைடு போலான்னு போனா அங்கேயும் வந்து எவனோ ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வச்சிருக்கிறானே. இதுல யாரா ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வச்சுக்க தெரியலையே. ஐயோ தூக்கிடுச்சே தூக்கிடுச்சே, அம்மா கீழே விழுந்துச்சே. என்னடா மாப்பிள்ள ஆச்சு, பங்கு கீழே விழுந்துட்டேன்டா, உன் வண்டி தள்ளி தள்ளியே நொறுங்கிடுச்சுடா. இங்க பாருடா எல்லாமே கிடக்குது, என் ஷூ கூட இங்க கிடக்குது. இதுல பாப்போம் எவ்வளவு ஸ்பீட்ல நான் வந்தேன்ட்டு. இதே யூடியூப்ல போடுவோம். இந்த முன்னாடி போறானுங்களே இவனுங்களாம் தான் என் ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப ஒத்துமையானவனுங்க, பார்த்தா தெரியும். பாருங்க ஒருத்தன் விழுந்தா எல்லாருமே விழுந்துருவானுங்க, அந்த அளவுக்கு ஒத்துமையான ஃப்ரெண்ட்ஸ். இந்த பண்றான் பாருங்க வீலிங்கு, எவ்வளவு மழை பெஞ்சாலும் மழையில வீலிங் பண்றதுதான் கெத்து. ஏ ரொம்ப தூக்காத ரொம்ப தூக்காத, சி போ நாயே, உன்னை எவ்வளவு தூக்க சொன்ன எவ்வளவு தூக்க. அவனாச்சும் பரவாயில்ல, மழையில தனியா தான் வீலிங் பண்ணான். இங்க என் ஃப்ரெண்ட் இருக்கான், நான் சும்மா போக மாட்டேன், அவனையும் கூட்டிக்கிட்டு தான் போவேன். பாத்தீங்களா? ஐ ரோட்டோரத்துல ஒரு ஸ்கூட்டி நிக்குது, நம்ம சும்மா போக கூடாது. ஐயோ என்ன பண்ணணும், பேக் வீலிங் பண்ணுவோம். ஐயோ கவுத்துடுச்சே. என் பேர் பாபு, ஸ்னேக் பாபு. நான் நேரா போக மாட்டேன், வளைஞ்சி வளைஞ்சி. அம்மா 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 அம்மா. அருமையான காடு, அதுல ஒரு ரோடு. இப்ப போறேன் பாருங்க எப்படி என் ரோடு. ஐயோ புடிங்கிச்சே. அடா பாவி, காட்டுக்குள்ள கூட ஒழுங்கா ஓட்ட மாட்டியாடா. இவர் யாரா இவரு இப்படி வந்து கிடக்குறாரு?
அண்ணே பண்ணாரு, ஆனா ஃபெயிலியர் தான். நீங்களாம் என்னடா கியர் வண்டியில வீலிங் பண்றது? ஒன் ஆக்டிவாலேயே பண்ண வேண்டாம். நானு என்ன கியர் போட்டேன், ஆனா ரெடியூஸ் பண்ண தெரியல. ஃபர்ஸ்ட் அந்த கியர் லிவர் எங்கன்னே தெரியல. அதுதான் ஹோட்டல்ல ஆர்டர் பிக்கப் பண்ணோமா டெலிவரி கொடுத்தோமா இல்லாம ஸ்டண்ட் பண்ண நினைச்சவனுக்கு இப்படி ஆயிடுச்சே. நாங்களும் வீலிங் பண்ணுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வர மாட்டாங்கன்னு நினைச்சு அவன் பாட்டு சுத்தி சுத்தி வீலிங் பண்ணந்தான். இதுல வேற அவனுக்கு ஒரு டைரக்டர் வேற கேமரா பிடிச்சுக்கிட்டு இங்க வந்து நில்லு அங்க வந்து நில்லு, இப்படி வீலிங் பண்ணு அப்படி வீலிங் பண்ணுன்ட்டு. ஆனா இவனும் ஒரு வீலிங்கை உருப்படியா பண்ண மாதிரி தெரியல. டேய் ஒழுங்கா தூக்குடா, டேய் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்றான், டேய் இங்க இருந்து ஸ்டார்ட் பண்றான். இவன் ஒருத்தன் கையை காட்டிட்டு இருக்கான். நம்மளுக்கும் அது வந்து தொலைய மாட்டுது, என்ன பண்றதுனே தெரியல. சரி ஒரு தூக்கு தூக்கி பாப்பா அப்படின்னு தூக்கி பார்த்தாரு, ஒன்னும் வரல. சரி இந்த இடம் ராசி இல்லை, கொஞ்சம் முன்னாடி தான் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் யூட்டன் அடிச்சுட்டு வந்தாரு. ஆனா அங்கிருந்து வந்து உருப்படியா பண்றாரான்னு பார்க்கலாமா? இந்த பாரு, ஃப்ரண்ட் வீல் தான் தூக்கல, பேக் வீல தூக்குவேன். டேய் டேய் நீங்க யாரா? மொத்தமா கவுத்துட்டீங்களேடா, மொத்தமா கவுத்துட்டீங்கன்னா பங்கே வாடா ஓடிடுவோம். அண்ணே நான் வழக்கமா ஸ்பீட் பெட்ரோல் தான் போடுவேன், ஸ்பீட் பெட்ரோல் இருக்குதா? ஐயோ டேய் உன்னை நம்பி வண்டியில இருந்தது, டேய் புடிடா புடிடா புடிடா, கவுத்துட்டான்டா காவால. ஐயோ அம்மா செட் தோசை மாதிரி கீழ விழுந்துட்டேனே, யாருன்னா காப்பாத்துங்க. வாங்க அங்கிள் ரைடு போலாம், நான் சூப்பரா ஓட்டுவேன் பாருங்களேன். ஏறி உக்காந்தீங்களா? கியர் போட்டேனா ஐயோ புடிங்கிச்சு அங்கிள், சாரி. வா மச்சான் காலேஜ் தானே போறேன், என் புல்லட்ல போலாம், நான் எப்படி ஓட்டுறேன் பாரு. ஐயோ ஐயோ டேய் நானே திருட்டு பைக்கை வாங்கி நம்பர் பிளேட்டை கழட்டி வச்சிருக்கிறேன்டா. பொறுமையாடா, ஃபர்ஸ்ட் கியர் போடுறா, பொறுமையா ஸ்கெட்ச் விடுறா, லைட்டா ஆக்சிலேட்டர் போடுறா. டேய் பொறுமை பொறுமை பொறுமை, டேய் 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 என் வண்டி போச்சே. அவ்வளவுதான், வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு மக்களே. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.